எல்லாரும் சுற்றி வாங்க. எல்லாருக்கும் திருநீர் கொடுங்க. பிரசாதம், திருநீர் பிரசாதம் கொடுங்க எல்லாத்துக்கும். சக்தி எல்லாம் சாப்பிடுங்க நல்லா. சாமி.
இந்தாண்ட வந்துருங்க ஐயா.
சாமி, எப்படி இருக்கிறீங்க?
ஐயா.
நல்லா இருங்க. வாங்க, வாங்கம்மா. நல்லா இருங்க. வாங்க, வாங்க. நல்லா இருங்க. ஆ, அருமை. குருசாமி, குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் நம்பிக்கிட்டு சபரிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயான்னு கொண்டு வந்தோம்.
சிவ சிவா.
ஆ போங்க, ஆகட்டும், வந்துடுறோம். நீங்க எங்களை இன்னும் தூரமா பாக்குறீங்க, உங்க கூட வச்சுக்கல எங்களை. நல்லா இருக்கு. வாங்க. எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாரும் சாப்பிட்டு சிறப்பாக இருந்துட்டு போகணும். நல்லா இருங்க. வாங்க. நல்லா இருங்க. நல்லா இருங்க.
தள்ளிங்க சாமி. சாமி தள்ளிங்க.
நல்லா இருங்க. வாங்க.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் சேப்பாக்கம் திருச்சிற்றம்பலம் திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடம் சிவ ஆனந்த குடில் அறக்கட்டளை அருள் தரும் ஆனந்தவல்லி உடனுறை அருள்மிகு ஆனந்தநாதர் திருக்கோயிலில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நல்லா இருங்க. வாங்க, வாங்க. எப்போ வந்தீங்க? வாங்க, வாங்க. வாங்க நம்ம. நல்லா இருக்கட்டும்.
நேரம் மதியம் 12 மணி.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவலிவலம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மன்னிய வலிவல நகர் உரை இறைவரே,
சிறப்புமிக்க வலிவல நகரில் உறையும் இறைவனை இனிய இயல் கொள்ளும் கழுமல நகர் இறையின் எழில் மறையின் ஞானம் வல்ல தமிழ் வேள்வனாகிய ஞான சம்பந்தன்
மேலே தூக்கி வச்சிருப்பாடி வந்தீங்களா? ம்.
ஐயா வடிவேலு விஜயகாந்த் மாதிரி தர்மம் நீங்க.
நினைத்து ஓதிய இத்திருப்பதிகத்தை ஓதுபவர்கள் உயர்ந்த பொருள்கள் கைகூட வாய்க்கப் பெறுவார்கள்.
என்னங்க இருக்கிற அரசியல்வாதிலாம் கேவலமானவன், விஜயகாந்த் நல்லவன். அதே மாதிரி எங்கள் செல்லையா வந்து உளுந்தூர்பேட்டையில் வந்து தர்மம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆன்மா. சங்கரர் எப்படியோ ஆள் எப்படியோ இருக்கலாம், மிடக்கா முடுக்கா இருக்கலாம், அது வேற. ஆனால் தர்மங்கிறது செல்லையா, அவ்வளோதான். கண்டிப்பாக நல்லா இருக்கும். அவ்வளோதான். சாமி உளுந்தூர்பேட்டை ஐயா சேர்மன் ஐயா. ஆமாம் சார், அமைச்சர் சாமி.
ஆமாம், 10 கிராம் 1,15,000 ரூபா வரையும் போகும். ரேட்டு கோல்டு ரேட்டு ஏறி இருக்குண்ணே, டாலர் ரேட்டு ஏறினா தானே. அதான் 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 அதான்.
அம்மா உட்காந்து சாப்பிடுங்கய்யா.
இந்த வாங்கிட்டு போ சாமி.
ஆ
17 வரையும் பண்ணலாம்.
எல்லாம் அப்பா அம்மா டிவியை பாருங்க. அப்பா அம்மா டிவியை தட்டி பாருங்க, எல்லாம் தெரிவிங்க.
யாராவது சாப்பாடு வேணுமாம்மா? யாராவது சாப்பாடு?
அம்மா நல்லா உட்காந்து சாப்பிடுங்கம்மா. அங்கே போங்கம்மா, நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. ஏன் இப்படி உணவு கூட நல்லா உட்காந்து சாப்பிடுங்கய்யா. பாரு அங்கே இடம் இருக்குது, உட்காந்து சாப்பிடுங்க. என்ன ஒரு சாமியெல்லாம்?
மதுரை கிட்ட வாடி.
சரி சரி சரி. ஆனந்தநாதர்கிட்ட வேண்டிங்க, எல்லாம் நடக்கும். அப்படியே உணவு அருந்துறீங்க, உணவு அருந்துட்டு அப்படியே போகிறீங்க. அப்படியே அங்கே சித்தர் ஐயாவை பார்க்குறீங்க. சித்தர்கள் இருக்காங்க, ஆஞ்சநேயர், அவங்கள்ட்டலாம் நீங்கள் எல்லா கோரிக்கை வச்சுட்டு போங்க. அப்படியே சுற்றிட்டு அங்கே போயிட்டு மேலே வந்து கோபுரம் ஏறதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் உங்கள் கோரிக்கை வச்சிங்க, எல்லாம் நலமாக இருக்கும். சரியா? அதேமாதிரி அப்பா அம்மா டிவியை தட்டி பாருங்கள் உங்கள் செல்லில், நீங்கள் எல்லாம் வருவீங்க. எப்போ வேணாலும் வருவீங்க, இப்போன்னு இல்லை. அப்பா அம்மா டிவி
ஆம்பளை இப்ப பூச ஆரம்பிச்சிருக்கானுங்க. அன்னைக்கு போட்டு காமிச்சாங்க. அதுக்கு இன்னும் நம்ம தாத்தா ஏத்துறது இல்லை.
அப்படியே செல்லை சர்ச் பண்ணி அப்பா அம்மா டிவின்னு கேட்டாலே வந்துடும். அதெல்லாம் பாருங்கள். கொண்டு போய் உங்கள் உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, உங்கள் பேரப்பிள்ளோட பேர் இதெல்லாம் எப்பவுமே இருக்கும். இது ஐயா இது.
வேற யாருக்கு சாப்பாடு வேணுமா அக்கா?
ம்
பரிமாக்கா சரியா?
சாமி வயிற்றுக்கு சாப்பிடுங்க சாமிங்களா.
சாப்பாடு வேணுமாக்கா?
மல்லிகா ஞாபகம் பாரு. ம் மேலே ஏறி உட்காந்து சாப்பிடியா? இடமாயா இல்லை?
அல்லது மற்றது வருமோ அறியேன் என்போமே. துன்று மலவென் மாயையற்று வெளிக்குள் கடந்து சும்மா இருக்கும் சுகம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினால் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி அரிக்கும் சிவத்திற்கும் ஒன்றாக இணைந்து அவதாரம் செய்த ஹரிஹர புத்திரனாக விளங்கக்கூடிய நம் ஐயப்ப சாமியினுடைய பேரருள் பெருங்கருணையை உலகம் உய்ய நாம் உய்ய என்கின்ற அளவுக்கு உலகமே உய்கின்ற வகையில் நம் சைவ சமயத்தையும் வைணவத்தையும் எடுத்துச் செல்கின்ற ஐயப்ப சாமியினுடைய பேரருள் பெருங்கருணைக்கு நாமெல்லாம் ஆளாக இருக்கின்றோம். எத்தகைய புண்ணியம் இருந்தாலும் சிவபுண்ணியமாகிய சிவபுண்ணியம் இருந்தால்தான் ஒரு மனித வாழ்வு அதில் போடாங்க. இறைவனுடைய பெருங்கருணையை அடைய முடியும் என்கின்ற அடிப்படை கூறோடு இந்த இடத்திலே எல்லாம் வல்ல இறைவன் பேரின்ப பெருங்கருணையினால் திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடத்தில் ஐயப்ப சுவாமியினுடைய படிப்பூஜை விழாவும் ஐயப்ப சாமியினுடைய குரு பூஜை விழாவும் ஐயப்ப சாமியினுடைய கன்னி பூஜை விழாவும் என்கின்ற மூன்று பூசையும் இங்கே நடைபெற இருக்கிறது. முதலில் படி வைத்துத்தான் குருவை கண்டு குருவின் வாயிலாகத்தான் நாம் இறைவனுடைய நிலையை அடைய முடியும் என்கின்ற அடிப்படையோடு இங்கே எல்லாம் வல்ல இறைவன் கருணையினால் கன்னி பூஜையும் குரு பூஜையும் படி பூஜையும் முழுமையாக நடைபெற இருக்கிறது. அதனால் ஆங்காங்கு உள்ள ஐயப்ப பக்தர்களும் ஆஞ்சநேய செல்வர்களும் அறத்தை வளர்க்கக்கூடிய பெரியோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டு வாழ்வில் வளமும் நலமும் பெற வேண்டுகின்றோம். ஐயப்ப சுவாமிகளை மற்றும் ஏனைய பெரியோர்களையும் வருக வருக என்று முதற்கண் வரவேற்று எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் தந்து அருள வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஓம் சாமியே கன்னிமூல கணபதி பகவானே காந்தமல ஜோதியே ஓம் நாராயண பிரபுவே ஓம் ஆரியங்காவ் ஐயாவே ஓம் நெய்யபிஷேக பிரியனே ஓம் திருவுடை பாலகனே பம்பா வாசனே பந்தளத்தில் பிறந்தவனே ஓம் ஹரிஹர சுதனே வனத்தில் காப்பவனே அநாத ரட்சகனே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஒளியே தத்துவ ஒளியே ஜோதி ஒளியே திருமுடி பிரியனே ஐயப்ப சேக பிரியனே முத்திரை தேங்காய் பிரியனே ஓம் குருவின் காணிக்கை கேட்டவனே குருபாதம் தஞ்சம் அடைந்தவனே ஒளிக்கும் ஒளியே ஓங்கார பீடமே தத்துவ
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
தத்துவ சிந்தையே சுவாமியே சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
யாராவது ரெண்டு பேர்த்த வர சொல்லி விளக்கம்.
சீரார் திருவையாரா போற்றி.
ஒருவர் என்பதை ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமில்லா
மாண்டார் மனத்தார் மனத்தான் கண்டார் அவர் மறைகார் துறையும் மணாளன்தானே.
துறையும் மணாளன் தானே.
அவர் மறைகார் துறையும் மணாளன்தானே.
முக்கியமாக அந்த பெண்கள் அவங்களாம் எப்பவும் வழிபாட்டு போகக்கூடாது சொல்கிறேன். அவங்களாம் அங்கே நிற்கிறதுக்கு அருகதை கிடையாது. தூரம் போகணும். எல்லாத்தையும் நாயகர்கள் வந்து நடுவு.
ஓம் ஆறுபடையான் தம்பியே, ஓம் ஆனந்த ரூபனே, ஓம் ஆனைமுகன் தம்பியே, ஓம் இச்சாசக்தி மகனே, ஓம் இணையில்லா தெய்வமே, ஓம் இந்து முஸ்லிம் இணைத்தவனே, ஓம் இருவினை அறுப்பவனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் ஈசனின் புதல்வனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உண்மை உரைப்பவனே, ஓம் உயிர்களை காத்திடுவாய், ஓம் உலகெல்லாம் போற்றுபவனே, ஓம் உள்ளம் உருக்கியவனே, ஓம் உமையை பேச வைத்தவனே, ஓம் எங்கும் நிறைந்தவனே, ஓம் எங்கள் துயர் தீர்ப்பவனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் சாமியே, சரணமையப்பா. ஓம் ஏழைக்கு அருள்பவனே.
சரணமையப்பா.
ஓம் ஏற்றம் அளித்திடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் ஐங்கரன் தம்பியே.
சரணமையப்பா.
ஓம் ஐயம் தவிர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் ஒப்பற்ற செல்வமே.
சரணமையப்பா.
ஓம் ஓங்கார பொருளே.
சரணமையப்பா.
ஓம் கடை தேற்றிடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் கண்டெடுத்த மணிகண்டா.
சரணமையப்பா.
ஓம் கண்ணின் கருமணியே.
சரணமையப்பா.
ஓம் கண்கண்ட தெய்வமே.
சரணமையப்பா.
ஓம் கருணை புரிந்திடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் கலியுக வரதனே.
சரணமையப்பா.
ஓம் கற்பூர பிரியனே. ஓம் கேட்டதை அருள்பவனே.
சரணமையப்பா.
ஓம் சகலகலா வல்லவனே.
சரணமையப்பா.
ஓம் சத்குரு நாதனே.
சரணமையப்பா.
ஓம் சபரகிரி வாசனே.
சரணமையப்பா.
ஓம் சிவனருள் குமாரா.
சரணமையப்பா.
ஓம் ஞான ஒளி அருள்வாய்.
சரணமையப்பா.
ஓம் தவக்கோலம் கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் திருமால் மகனே.
சரணமையப்பா.
ஓம் துன்பம் துளைப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் தெவிட்டாத தேனமுதே.
சரணமையப்பா.
ஓம் தேங்காய் பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் நம்பினோர் கருள்பவனே.
சரணமையப்பா.
ஓம் நல்லார் விரும்புபவனே.
சரணமையப்பா.
ஓம் நினைத்ததை அருள்வாய்.
சரணமையப்பா.
ஓம் நீடித்த வாழ்வளிப்பாய்.
சரணமையப்பா.
ஓம் நீலகண்டன் மகனே.
சரணமையப்பா.
ஓம் நெய்யபிஷேக பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் தத்துஜன பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பாதமலர் பணிந்தோம்.
சரணமையப்பா.
ஓம் பம்பையில் பாலனே.
சரணமையப்பா.
ஓம் பம்பையின் விளக்கே.
சரணமையப்பா.
ஓம் 18ஆம் படியானே.
சரணமையப்பா.
ஓம் பக்தியின் பிம்பமே.
சரணமையப்பா.
ஓம் பக்தருக்கு அருள்பவனே. ஓம் பந்தள மன்னன் மைந்தனே.
சரணமையப்பா.
ஓம் பாண்டியராஜ வம்சனே.
சரணமையப்பா.
ஓம் பார்த்தசாரதி மகனே.
சரணமையப்பா.
ஓம் பாவங்கள் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பாயாசன பிரியனே.
சரணமையப்பா.
ஓம் பிணிகளை தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஓம் பிரம்மச்சரிய விரத பிரியா.
சரணமையப்பா.
ஓம் பிழையை பொறுத்திடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் பிறவி பயனளிப்பாய்.
சரணமையப்பா.
ஓம் புண்ணியர் போற்றுபவனே.
சரணமையப்பா.
ஓம் புலித்தோல் உடையான் சுதனே.
சரணமையப்பா.
ஓம் புலிக்கூட்டம் கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் பூதப்படை தலைவனே.
சரணமையப்பா.
ஓம் பெற்றோர் போற்றியவா.
சரணமையப்பா.
ஓம் பேதமை களைந்திடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் வேதம் கடந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் பொன்னம்பல வாசனே.
சரணமையப்பா.
ஓம் மஞ்சமாதா போற்றியவனே.
சரணமையப்பா.
ஓம் மணிகண்ட தேவனே.
சரணமையப்பா.
ஓம் மமதை அடக்கிடுவாய்.
சரணமையப்பா.
ஓம் மாதவன் மகனே.
சரணமையப்பா.
ஓம் மெய்யான மூர்த்தியே.
சரணமையப்பா.
ஓம் மோகினி சுதனே.
சரணமையப்பா.
ஓம் வாவரின் தோழனே.
சரணமையப்பா.
ஓம் வேட உரு கொண்டவனே.
சரணமையப்பா.
ஓம் ஜாதி மதம் களைந்தவனே.
சரணமையப்பா.
ஓம் எங்களை காத்தருள்வாய்.
சரணமையப்பா.
ஓம் எங்களை காத்தருள்வாய்.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.